வணக்கம். 2010ஆம் ஆண்டு naam tamilar கட்சி தொடங்கப்பட்டுச்சு. 2025 இருக்கும். இந்த 15 ஆண்டுகால பயணத்துல naam tamilar கட்சிக்கு வந்து போதிய ஊடக வெளிச்சம், கவன ஈர்ப்பை வந்து tamilnadu காட்சி ஊடகங்கள் கொடுக்கல அப்படிங்கிற வருத்தமும் மனக்குறையும் ஆதங்கமும் எப்போதும் உண்டு. அப்படி 15 ஆண்டுகளாக கிடைக்காத ஊடக வெளிச்சம் கடந்த 15 நாட்களாக தொடர்ச்சியா இருக்கு. tamilnadu டோட அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், சமூக வலைதளங்கள், tamilnadu டில் இருக்கக்கூடிய இன்ன பிற அரசியல் தலைவர் பெருமக்கள் எல்லாரும் பேசுபொருளாக அண்ணன் சீமானை தான் கொண்டிருக்காங்க. எல்லாரும் அண்ணன் சீமானை தான் பேசுறாங்க. காரணம் என்னன்னா, ஈவேரா குறித்தான அண்ணன் சீமானவர்களோட விமர்சனம். பெரியாரே விமர்சனம் பண்ணலாமா? periyar விமர்சனம் பண்றதுக்கு ஆளாயிட்டீங்களா நீங்க? periyar நீ தொட்ட நீ கெட்ட, periyar விமர்சனம் பண்ணல இன்னும் நல்லாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சபிக்கிற மாதிரி மாறிட்டாங்க. இந்த விமர்சனங்களை, இந்த கேள்விகளை வந்து அவங்களால எதிர்கொள்ள முடியல. அதனால என்ன பண்றாங்க, புதுசு புதுசா ஏவி விடுறாங்க. இப்ப என்னன்னா, ஈவரா குறித்தான விமர்சனங்களை வைக்கிறோம். நீ மிகைப்படுத்தி சொல்ற, periyar அப்படின்னு மிகைப்படுத்தி சொல்ற. tamilnadu வந்து பல பேரோட பங்களிப்புகளை கொண்டது. ஆனா வரலாற்று பங்களிப்பை, பல பேரோட வரலாற்று பங்களிப்பை, பல பேரோட பாத்திரத்தை, வரலாற்று பாத்திரத்தை எல்லாம் மறைச்சிட்டு நீ பெரியாரும் உருவகப்படுத்துற. 2000 ஆண்டுகால அறிவு சமூகம், 2000 ஆண்டுக்கு முன்பே இந்த இனத்துல தொல்காப்பியம்ங்கிற இலக்கண இலக்கிய நூல் இருந்துச்சு. அதே போல உலகத்துக்கு பொதுமறையாக விளங்கக்கூடிய திருக்குறளை வந்து வள்ளுவன் கொடுத்துட்டான். அப்படி 2000 ஆண்டுகால அறிவு சமூகத்தை பெரியாருக்குள்ள அடக்கி, periyar தான் தமிழருக்கு வந்து ஆடை உடுத்த கற்றுக் கொடுத்தாரு, periyar தான் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தாரு, periyar தான் பகுத்தறிவை கற்றுக் கொடுத்தாரு, அவர் தான் மானத்தை பொதிச்சாரு, வீரத்தை பொதிச்சாருன்னு நீ பெரியாரும் பிம்பத்தை வச்சு 2000 ஆண்டுகால தமிழ்நாட்டோட அறிவுலக வரலாற்றை சுருக்க முற்பட்டால் அதை வன்மையாக எதிர்ப்போம்னு எதிர்க்கிறோம். இல்ல பெரியாரும் கொஞ்சம் போராடினாருங்க, அந்த இடத்துல அவரும் கொஞ்சம் போராடினாரு, அவரும் கொஞ்சம் பாடுபட்டாருன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எல்லாமே பெரியார்னா அங்கதான் எதிர்க்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அப்ப நீ மிகைப்படுத்துறல்ல, சர்வலோக நிவாரணியா வைக்கிறல்ல பெரியார, அவர்கிட்ட எவ்வளவு சறுக்கல் இருக்கு, எவ்வளவு சந்தர்ப்பவாதம் இருக்கு, எவ்வளவு தன்முனைப்பு இருக்கு, எவ்வளவு தடம் புரள்வு இருக்குன்னு எடுத்து காட்டுறோம். இவ்வளவு நாட்களாக வந்து அவர் தாங்க தீர்வு, எல்லாத்துக்குமான அருமருந்து அப்படின்னு பெரியார வச்சான். இப்ப கிடுக்கிப்படி கேள்வி கேட்டோன்னே பதில் சொல்ல முடியல. கீழ்வெண்மணியில ஏங்க சாதிவாதிகள் பக்கம் periyar? மொழி போராட்ட காலத்துல 1965 போராடின மாணவர்களை, இளைஞர்களை ஏங்க கொல்ல சொன்னாரு? கீழப்பழு சின்னசாமி ஏங்க கொச்சைப்படுத்தி விடுதலை எழுதினாரு? 1962 63 வந்து இஸ்லாமியர்களை வந்து வெளிநாட்டு போக சொல்லியிருக்காருங்க, என்னங்க பேச்சுது அப்படின்னு ஒவ்வொன்றா எடுத்து போடுறப்ப, இல்ல இல்ல எங்களுக்கு அந்த இடத்துல விமர்சனம் இருக்கு, அதை நாங்க ஏற்கல, அந்த இடத்துல பிழை பண்ணிட்டாரு, அந்த இடத்துல அவர் சறுக்கிட்டாரு அப்படின்னு இப்பதான் அந்த இடத்துக்கு வர்றாங்க. periyar வந்து அவர் மேல விமர்சனம் இருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாங்க.
இப்ப தொடர்ச்சியா அந்த விமர்சனங்களை வைக்கிறப்ப தாக்கு பிடிக்க முடியல. இந்த நுட்பமான அரசியல் இருக்கு. periyar உறவுமுறை குறித்து சொன்னதாக அண்ணன் seeman அவர்கள் பேசியதுக்கு மட்டும்தான் அவன் பதில் சொல்றான், எதுவும் ஆட்டுறான். அதுக்கு ஆதாரம் கொடு, அதுக்கு ஆதாரம் கொடுன்னு அதுக்கு மட்டும்தான் கேட்கிறேன். அது மட்டும் விமர்சனம் இல்லை, அதை தாண்டி பல விமர்சனங்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த விமர்சனங்களுக்கு பதில் என்ன? அந்த விமர்சனங்களுக்கான பதில் என்ன? அதுக்கான மாற்று கருத்து என்ன? மறுமொழி என்ன? எதிர்வினை என்னன்னா பதில் கிடையாது. எங்கெங்க சொன்னாரு உறவுமுறை குறித்து, எங்கெங்க சொன்னாரு, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு அந்த இடத்துல நிக்கிறான். அதை தாண்டி மற்றதை பேசவே மாட்டேங்கிறான். அவன் ஒருபோதும் அந்த இடத்த விட்டு நகர மாட்டான். periyar உறவுமுறை குறித்து சொன்னாரா அந்த இடத்துல நிற்குவான். ஏன்னா மற்ற எந்த இடம் வந்தாலும் அடி வாங்குவோம், மரண அடி வாங்குவோம்னு தெரியும். அதுக்கு ஆதாரம் வந்து அவன்கிட்ட இருக்குங்கிறதுனால அந்த இடத்துல நிற்கிறேன். இப்ப தொடர்ச்சியா விமர்சனம் வைக்கிறான் நாம் தமிழர் கட்சி மீது, அண்ணன் seeman மீது. ஆனா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறேன். இப்ப என்னன்னா, அண்ணன் seeman வந்து நெடுச்சிருவாங்க, இல்ல குறைச்சிருவாங்க, இந்த விமர்சனம் மட்டுப்பட்டுரும், இதை கடந்து போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சான். ஆனா தினந்தோறும் போடு போடுன்னு போடுறப்ப இவன் பூதாகரப்படுத்தி கட்டி வச்சிருக்கிற இந்த பெரியாகிற பிம்பம் வந்து உடப்படுது, நொறுங்குது. என்னடா இவ்வளவுதானா அப்படிங்கிற கேள்வி வருது. இன்னும் சொல்ல போனா, ஒருவேளை பாஜக வந்து ஈவராவை நோக்கி விமர்சனம் வச்சிருந்தா இவனுக்கு கொண்டாட்டமா இருந்திருக்கும், குதூகலமா இருந்திருக்கும். ஏன்னா இதை வச்சு இவன் வண்டியை ஓட்டிருப்பான். ஆனா நாம் தமிழர் கட்சி ஈவராவை அணுகுகிற பார்வை வேறு, கோணம் வேறு, நாம் வைக்கிற விமர்சனங்கிறது தனி பாணி. அதனால எதிர்கொள்ள முடியாம கடைசியா எங்க வந்துட்டான் அப்படின்னா, இப்ப அண்ணன் சீமானவர்கள் குறித்தான தனிப்பட்ட தாக்குதல், குடும்ப ரீதியான தாக்குதல், இதெல்லாம் நடக்குது ஒரு பக்கம். அதை தாண்டி ஒரு சூத்திரத்தை கையில் எடுத்திருக்கேன். என்ன சூத்திரம்னா, தலைவரை வந்து அண்ணன் பார்க்கவே இல்லை, அந்த புகைப்படம் போலி, அவர் ஈழத்துக்கு போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புதுசா கிளம்பியிருக்காங்க. இதை கிளம்படத்துல வந்து இந்த அல்ற சில்லறைக, இந்த பிக்காளி பயலுக, இவங்க கிளம்புறதுல வந்து வியப்பு கடம் இல்லை. கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன் போன்றவங்கள்லாம் இந்த பிக்காளித்தனமான வேலையில் ஈடுபடுறாங்கிறப்ப நமக்கு வியப்பாகவும் அதிர்ச்சியாகவும் கேவலமாகவும் இருக்கு. ஏன் இப்படி இறங்கணும்னுங்கிற கேள்வி வருது. ஏன்னா நம்ம எழுப்புறது ஒரே ஒரு கேள்விதான். இதுல வந்து சங்ககிரி ராஜ்குமார்னு ஒருத்தர், இல்ல அந்த புகைப்படமே போலி, புகைப்படமே போலி, நான் தான் அதை வடிவமைச்சேன் அப்படிங்கிறது அவர் சொல்ற காலகட்டம் ஏறக்குறைய 15 ஆண்டுக்கு முன்னாடி. 15 ஆண்டுக்கு முன்னாடி புகைப்படத்தை வெட்டி ஓட்டணும்னா அன்னைக்கு எந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருந்திருக்கும். ஒருவேளை வெட்டி ஓட்டணும்னா ரெண்டு பேரோட தனிப்பட்ட தலைவரோட புகைப்படம் தேவை, அண்ணனோட புகைப்படம் தேவை, ரெண்டையும் ஓட்டணும். அப்ப அந்த தலைவரோட புகைப்படத்துக்கான மூலம் என்ன, அண்ணனோட புகைப்படத்துக்கான மூலம் என்ன? இந்த கேள்விக்கே பதில் இல்லை. சங்ககிரி ராஜ்குமார் அன்னைக்கு போட்டப்ப அதை வந்து அதை மேற்கோள் போட்டு இது உண்மையாங்கிற மாதிரி ராஜீவ்காந்தி, திமுக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி வந்து போட்டிருந்தார். ஆனா இப்ப என்ன போடுறாரு ராஜீவ்காந்தி, ஒரு 3 நாளைக்கு இப்படி பேசுறாரு.
அன்னைக்கு வந்து சங்ககிரி ராஜ்குமார் வந்து செங்கோட்டையன்ட்ட கொடுத்தப்ப அந்த ஹார்ட் டிஸ்கை நான் தான் வாங்கி வச்சேங்குது. 15 ஆண்டுக்கு முன்னாடி ஹார்ட் டிஸ்க் எந்த அளவுக்கு பயன்பாட்டில் இருந்திருக்கும்? செங்கோட்டை வந்து பரிசீலிக்க தான் படத்தை கொடுத்தாருன்னா பரிசீலிக்க கொடுக்குறவங்க பிரேம் போட்டு கொடுப்பாங்களா, இல்லை வந்து சாஃப்ட் காப்பியா கொடுப்பாங்களா? சாஃப்ட் காப்பியா கொடுத்திருந்தா அன்னைக்கு சிடியில் போட்டு கொடுத்துருக்கலாம், அதிகபட்சம் பென்டிரைவ் அவ்வளவுதான். ஆனா ஹார்ட் டிஸ்கில் போட்டு கொடுத்தாரு, அதை நான் தான் வாங்கி வச்சேன்னு குறுக்க புகுந்து ராஜீவ்காந்தி புருடா வருது. ஒரு பக்கம் இந்த சங்ககிரி ராஜகுமார்ங்கிற இந்த பிக்காளி பையன் வந்து அவன் ஒரு கதையை கட்டுறான். இப்ப திடீர்னு அதுக்கு முன்னாடி பார்த்தா கார்த்திக் மனோகரன்னு தலைவரோட அண்ணன் மகன், அவன் வந்து 2004 காலகட்டத்திலேயே ஈழத்தை விட்டு அந்த குடும்பம் வந்து புலம்பெயர்ந்துருது. அவங்க இயக்கத்துல உறுப்பினர் இல்லை, இயக்கத்துல போராளிகளா இல்லை, அவங்களுக்கு இயக்கத்துக்கு தொடர்பு இல்லை, தலைவரோட ரத்த உறவுங்கிறத தாண்டி லட்சிய உறவுலாம் இல்லை. அதே போல இந்த கார்த்திக் மனோகரன் மேல பல வகையான குற்றச்சாட்டுகள் உண்டு. அப்புறம் வந்து அவங்க இயக்கத்துக்கு எதிரான வேலையை பார்த்ததும் நமக்கு தெரிய வருது. தலைவர் ஒருபோதும் அவங்கள கார்த்திக் மனோகரனை வந்து இதுக்குள்ள வந்து உள்ள எங்கேயுமே அவர் அனுமதிக்கல. ஏன்னா கருணாநிதி தான் குடும்பத்தை இழுத்து விடுவாரே ஒழிய தலைவர் ரொம்ப கவனமா இருந்தார். அப்புறம் இருக்கப்ப இந்த கார்த்திக் மனோகரன் ஒருத்தர், அவர் ஈழத்துக்கும் போகல, இயக்கத்திலையும் இல்லை. அவர் சொல்ற கருத்துக்களை வச்சுக்கிட்டு இல்ல பொய், seeman அங்க போகவே இல்லை, சந்திக்கவே இல்லை, தலைவரை பார்க்கவே இல்லை அப்படின்னு கதை கட்டினாங்க. இடத்துல சங்ககிரி ராஜ்குமார், கார்த்திக் மனோகரன். இப்ப அடுத்ததா ஒரு கதாபாத்திரம் வந்திருக்கு. யாருன்னா எல்லாரும் படத்தோட ஒளிப்பதிவாளர் சந்தோஷ்னு ஒருத்தர். அவர் இஷ்டத்துக்கு கதை தெரிகிறார். ஆனா என்னன்னா இந்த கதை கட்டி வர்றதுக்கு களைப்பு விடுறாங்கல்ல இந்த திராவிட கூட்டம், ஒரே மாதிரியான கதையை சொல்லாம ஆளுக்கு ஒரு கதையை சொல்றாங்க. இல்ல சங்ககிரி ராஜ்குமார் போகவே இல்லை, பார்க்கவே இல்லை என்பது போல சொல்றாரு. இங்க இந்த ஒளிப்பதிவாளர் ராஜ்குமார் கேட்டா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஈழத்துக்கு போனாருங்க, தலைவரை பார்த்தாருங்க, அதெல்லாம் உண்மைதாங்கிறார். அப்ப சங்ககிரி ராஜ்குமார் சொன்னது பொய்ங்கிறது இவர் சொன்னதோட அடிபட்டு போகுது. அதை தாண்டி பல பொய்களை சொல்றாரு. அண்ணன் சீமானவர்களை வந்து அங்க தெரியவே தெரியாதான். 2004 தலைவரின் பிறந்தநாளை ஒட்டி தமிழில அந்த தொலைக்காட்சிக்கு அண்ணன் கொடுத்த காணொலி பதிவு இருக்கு. 2007 தலைவர் களத்திருந்தப்ப கனடாவுக்கு அண்ணன் சீமானவர்கள் போய் அங்க பேசி ஈழம் குறித்து, புலிகள் குறித்து, தலைவர் குறித்து பேசி கனடாவில் கைது செய்யப்பட்ட செய்தியும் நாடறியும். இறுதிக்கட்ட போரின் போது இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து திரைப்படத்துறை சார்பாக நடைபெற்ற அந்த பொதுக்கூட்டத்தில் தான் அண்ணன் சீமானவர்கள் பேசுறாங்க. பேசுறப்ப தலைவர் அங்க களத்திருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியா எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு கட்டுக்கதையை கட்டவிழ்த்து விட்டு அண்ணன் சீமானவர்கள் வந்து தலைவரை பார்க்கவே இல்லை, இல்ல பார்த்தாரு, பேசினாரு, இந்த அளவுக்கெல்லாம் பழக்கம் இல்லை, ரொம்ப நாள் தங்கலை அப்படின்னு இன்னைக்கு ஆள் ஆளுக்கு என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா இன்னும் புலம்பெயர்ந்து பல போராளிகள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அங்க ஈழத்துக்கு போனப்ப அண்ணனை வரவேற்றது, அப்புறம் வந்து கொழும்புலேருந்து வன்னிக்கு அழைச்சிட்டு போனது, இப்படின்னு பல போராளிகள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க, வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதே போல சிரஞ்சீவி மாஸ்டர் அப்படின்னு அண்ணன், நம்ம அண்ணன், அவரை பத்தியும் சந்தோஷ் சொல்றாரு. இதெல்லாம் எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியாமலே ஆளாளுக்கு விடுவீங்களா? என்ன சிக்கல் அப்படின்னா, இயக்கம் தடை விதிக்கப்பட்டிருப்பதால புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அந்த போராளிகளுக்கு, மூத்த போராளிகளுக்கான பாதுகாப்பு சிக்கல் இருப்பதால அவங்க வாய் திறக்க முடியாம இருக்கிறாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த அல்ற சில்லறையெல்லாம் இந்த சந்தோஷத்துக்கும் இயக்கத்துக்கும் என்ன சம்பந்தம்? காசுக்கு வந்து அங்க ஒளிப்பதிவு செஞ்சு தர போனால்தான் இந்த சந்தோஷங்கிறாரு. கார்த்திக் மனோகரனுக்கும் இயக்கத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் ஈழத்திலே கடைசி காலகட்டத்தில் அவர் இளம் வயசுலேயே ஈழத்தை விட்டு போயிட்டாரு. அதே போல சங்ககிரி ராஜ்குமார் யாருன்னு பார்த்தா அவன் குளத்துமணியோட அல்லக்கை, அவனுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்படி எல்லாமே ஒரு கதையா இருக்கு. ஆனா இவங்க சொல்றதை வச்சுக்கிட்டு அண்ணன் seeman மீது அவதூற அள்ளி பூசிடலாம், அவரோட நம்பகத்தன்மையை காலி பண்ணிடலாம், அவர் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நன்மதிப்பை காலி பண்ணலாம் நினைச்சா அது கஷ்டம். அதை கடந்து இன்னும் ஓரிரு நாட்களுக்கு உள்ளாக புலம்பெயர்ந்து வாழக்கூடிய போராளிகள், மூத்த போராளிகள், இயக்கத்தோட மூத்த நிர்வாகிகள் வந்து அவங்க பேச இருக்காங்க. இவ்வளவு நாட்களாக வந்து பேசாம கடந்து போனாங்க, இதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு கடந்து போனாங்க. ஆனா இன்னைக்கு கால சூழல் சரியா கொண்டு வந்து நிறுத்திருக்கு. சரியா சொல்ல போனா திராவிடத்துக்கும் தமிழகத்துக்குமான சண்டை வந்து ஈரோட்டிலே தொடங்குது. திமுகவை நாம் தமிழர் கட்சியால ஈரோட்டில் வருது. பெரியாருங்கிற பிம்பத்தை தூக்கி பிடிச்சி வந்தாங்க. அந்த பெரியாருங்கிற பிம்பம் வந்து ஈரோட்டிலே இன்னைக்கு உடைக்கப்படுது. அதே போல இந்த ஈழத்துக்கு அண்ணன் போன அந்த பயணம் குறித்தான செய்திகள் வந்து பாதுகாப்பு காரணமாக சொல்லாம இருந்தாங்க. இன்னைக்கு அதையும் சொல்ல போராளி இருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக எல்லா செய்திகளும் வெளிவரும். அதை தாண்டி அண்ணன் போய் தலைவரை பார்த்தாங்க, புகைப்படம் எடுத்தாங்க, அங்க பல நாட்கள் தங்கியிருந்தாங்கிறதுனாலதான் அண்ணனை வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தமிழர்கள் நம்புறாங்க அப்படின்னு நினைச்சா அதுவும் அறியாம அது மேலோட்டமான பார்வை. கடந்த காலத்துல ஐயா நெடுமாறன், ஐயா வைகோ, கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன் எண்ணற்ற பேர் வந்து தலைவரை பார்த்துக்கலாம், இயக்கத்துக்கு அங்க போய் ஈழத்துக்கு போயிருக்கலாம். ஆனா எல்லாரும் பார்த்தாங்க, சந்திச்சாங்க. ஆனா தலைவரோட கனவை சுமந்து, தலைவரோட லட்சியத்தை சுமந்து ஈழ விடுதலைங்கிறது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய tamil சொந்தங்களுக்கும் சேர்த்துமான விடுதலை தான் அப்படின்னு கொண்டு போய் சேர்த்தது. உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழருக்கான ஒற்றை நாடு ஈழப்பெருநாடு அப்படின்னு கொண்டு போய் சேர்த்தது. ஈழத்துல மட்டும் பறந்த புலிக்கொடியை tamilnadu முழுக்க பறக்க விட்டது. இந்த இனத்துக்கு ஒரே தலைவன் தான், அது தலைவர் பிரபாகரன் தான் அப்படின்னு கொண்டு போய் சேர்த்தது. விடுதலை புலிகளின் போராட்டங்கிறது ஒவ்வொரு தமிழருக்குமான போராட்டம்ங்கிற அந்த உணர்வை செலுத்தினது. இளம் தலைமுறை பிள்ளைகள் வந்து நடிகர்களை தலைவராக தூக்கி செஞ்ச காலகட்டத்துல அவங்க எல்லாரையும் தலைவராக ஏற்க வச்சதுன்னு எல்லாத்தையும் சாதிச்சு காட்டினது. சாதிச்சு காட்டி அந்த பயணத்துல சின்ன தடம்பரல்வோ சின்ன தடுமாற்றமோ இல்லை பின்வாங்குதலோ எதுவுமே இல்லாம இலக்கு நோக்கிய பயணத்துல மிக தெளிவாக திட்டவட்டமாக போய் கொண்டிருப்பது அண்ணன் seeman. அதனால இது போன்ற அவதூறு அழுக்கார்களால ஒருபோதும் அவரோட நன்மதிப்பையோ நம்பகத்தன்மையோ உடைக்க முடியாது. நீங்க பெரியாரை காப்பாத்துறங்கிற பேர்ல அண்ணன் seeman மீது அவதூறை வந்து பாய்ச்சுறீங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு தான் பின்னடைவா போக போகுது. அதாவது கண்ணாடி மேல கல் விழுந்தாலும் கல்லு மேல கல் விழுந்தாலும் எல்லாத்துக்கும் சேதாரம் வந்து அந்த தரப்புக்கு தான். அப்ப இவ்வளவு நாட்களாக நீங்க கட்டி காத்த பெரியாருங்கிற அந்த பிம்பம் உடைஞ்சு சிதறப்போகுது. அதுக்கு எதிர்வினையா வந்து இது போன்ற அல்ற சில்லற வேலையை என்ன பார்த்தாலும் எல்லாமே நொறுங்க போது உறுதி.